போராளிகளுக்கும் கலை போராளிகளுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் குறிப்பாக காண முடியாத மனிதநேயத்தை அந்த மாட்சியத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக சமைக்காமல் போராடி கொண்டிருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் தோழர் முத்தரசன் அவர்களே புரட்சியாளர் அம்பேத்கரின் நின்று கொள்கை மாவட்டங்களில் எழுப்பு வரும் எழுச்சி தமிழர் தொல் திருமாவன் அவர்களே பேசிவிட்டு சென்ற அன்பு தம்பி தமிழக உரிமை கட்சி தலைவர் வேன்முருகன் அவர்களே மற்றும் இங்கிருக்கும் கலைத்துறையை சென்ற நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய கண் மனத்திட்டத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கூட வச்சிருக்காங்க கூட இல்ல தூடா இருக்கீங்க குரு சுரேஷுக்குள்ள தூர் சுரேஷ் கூட ஒரு பேரை பாத்தீங்களா அந்த வழக்கு அருமையா இருந்தது நான் இதுவரைக்கும் படத்துல நடிச்சிருக்கேன் எல்லா படத்திலும் நடிக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் தான் அந்த படம் வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைஞ்சாலும் அந்த நடிப்பு பணி என்பது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு படத்துல போய் நடிப்பேன் அந்த படம் ஓழிச்சுதான் இன்னும் கூடுதலா மகிழ்ச்சி வரும்னா வருத்தம் வரும் ஆனா நடிப்பது என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் ஆனா பெருமைக்குரிய படங்கள் வந்து ரொம்ப சில படங்கள் தான் சில படங்கள் சொல்றது கூட பெருமைக்குரிய படம் சொல்றது வந்து தந்தை பெரியார அதுக்கப்புறம் சில பெயர்களை தாங்கி நடிக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அதாவது வந்து படத்து கதைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை ஆனா எம்ஜிஆர் மடம் அப்படிங்கிற படத்துல நான் தான் எம்ஜிஆர் அந்த படத்தினுடைய கதைப்படி அதே மாதிரி தோழர் செய்குவாராக கூட என்ன எந்தவர்களையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது அப்படிப்பட்ட ஒப்பற்ற புரட்சியாளர் தோழர் செயற்குவாராக இருக்கவே முடியாது ஆனா அந்த பேரில் நடிக்கிறது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்கனவே யாரோ சொன்னாங்க தோழர் சேகுவாரைய கெட்டப்பு நான் நடிச்சிருக்கேன் நடிச்சிருக்கேன் புரட்சிக்காரன் அப்படின்னு ஒரு படம் நம்ம வேலு பிரபாகர் அவர்கள் தயாரிச்ச படத்துல வந்து நான் தோழர் சேகுவார கெட்டப்பு நடிச்சிருக்கேன் ஆஹ் அதேதான் புரட்சிக்காரன் படத்துல தோழ அப்படின்னு நினச்சிருப்ப இந்த தோழ செய்குவாரா அப்படிங்கிற டைட்டில் நினைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு பெருமையான விஷயம் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அனீஷும் இந்த படத்தினுடைய இயக்குனர் அலெக்சும் என்ன பார்க்க வந்தப்ப சொன்ன விஷயம் எனக்கு அப்படியே புல்லடிச்சிருச்சு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது இந்த கதையை வந்து எழுச்சி தமிழர் தம்பி திருமாவட்டையும் திராவிடர் கழக தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணியும் போய் கதையை சொல்லி இதுல ஒரு இந்த தோழர் சேகு வேறாங்கிற டைட்டில் ரோல் அந்த படத்தை இந்த காலேஜினுடைய ப்ரொஃபஸரா நடிக்கிறதுக்கு யார் இருந்தா சரியா இருக்கீங்க தம்பியும் சரி ஐயாவும் சரி சத்யராஜ் தான் கரெக்டாங்க அதுக்காக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிய எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இந்த நேரத்தை நான் கூறிக்கிறேன் ஏன்னா அது நடிப்பா இருக்காது அது வந்து உள்ளார்ந்து வர்ற ஒரு செயலா இருக்கு அப்படிங்கிறதுனால என்ன சொன்னது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப பெருமையா இருந்தது எனக்கு இவங்க இந்த சென்சார்ல வெட்டப்பட்ட காட்சிகளை போட்டு காட்டினாங்க இந்த எல்லா காட்சியும் படத்துல வந்து சென்சாரனுடைய விதிகளுக்கு உட்பட்ட வசனங்கள் தான் இந்த காட்சிகள்லாம் வருது அதனால தான் அதுக்கு நம்ம சென்சார் செலக்ட்டே கொடுத்துருக்காங்க அதனால வந்து அத படம் செப்டம்பர் இருபதாம் தேதி வெளியாளர்கள் ஏதாச்சும் தடங்கள் வந்துடும் திரையரங்கு உரிமையாளர்களோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல சென்சார்ல என்ன சொன்னாங்கன்னா அதை மாத்தி பண்ணியாச்சு இல்லையா ஏன்னா வந்து இது பராசக்தி காலத்துல இருந்து இருக்குது வேலைக்காரி அண்ணா காலத்துல இருக்குது அண்ணா எழுதின வேலைக்காரி இருந்து கலைஞர் வசனம் எழுதின பராசக்தியில இருந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டா இருக்கு அமைதி படம் இருந்தது வேலம்புரிது படத்தை படத்தையே தடை பண்ணாங்க அந்த படத்தை வந்து அப்ப முதலமைச்சராக இருந்த புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அந்த படத்தை பார்த்துட்டு இயக்குனர் பாரதிராஜா அவர்களை கூப்பிட்டு நீ தியேட்டர் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு அப்படி இவங்க வந்த படம் தான் வேலம்புரிது அந்த மாதிரி இந்த பல சிக்கல்கள் உள்ள படத்துல நான் நடிச்ச எனக்கு ரொம்ப அனுபவம் இருக்குது இந்த படம் நடிக்கும் போது தம்பி அலெக்ஸ பார்த்தப்ப எல்லாருக்கும் நான் முத்தரசன் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பையன் அப்படின்னு நினைச்சோம் ஆனா நான் நடிச்ச காட்சிகளை எனக்கு தெரியும் ட்ரைலர் பாக்கிறது எனக்கே பிரமிப்பா இருக்குது அலெக்ஸ் வந்து அவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்காரு அவ்வளவு அருமையா அவ்வளவு ஆக்ரோஷமா சந்தை காட்சிகள் வந்து அதாவது தன்னுடைய வாழ்க்கையில இந்த பாதிப்புகள்ல நடந்திருக்குது அந்த கோபம் வந்து அங்க தெரியுது விடுதலை சிறுத்தைகள் உடலுடைய முழக்கம் இருக்குது அடங்கமீறு அத்துமீறு வந்து அந்த வலியும் வேதனையும் அது நடிப்பது வரும் இல்லாட்டி வந்து அது சும்மா ஒரு நடிப்பா போயிடும் அந்த வலியும் வேதனையும் தெரியுது அப்புறம் அங்க இந்த படத்துல வந்து புருஷா ஒரு சின்ன பிரச்சனையை கொண்டு வந்தாங்க எங்கிட்ட நீங்க இந்த படத்துல பாட்டு பாடுமா பாட்டு பாடுமா என்ன இல்ல வார்த்தையை வந்து அடங்க போற அத்துமீறுன்னு வருது அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷம் நல்லா பாடிட்டோம்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எல்லா மேடைகளும் அந்த பாட்டு ஓடிக்க எனக்கு என்ன பயம்னா பாட்டு எப்படி பாட்டு நல்ல நான் எம்ஜிஆர் ரசிகம் தானே எனக்கு இது இது பொதுவுடைமை சம்பந்தப்பட்ட பாடல்களா இருக்குது அவர் பாட்டு எல்லாமே ஹை பிச்சு தான் ஆரம்பிக்கும் அச்சம் என்பது பாருங்க எனக்கு பாடுற அச்சம் என்பது மடம் ஏடா அப்படித்த பாட ஒரு டிஎம்எஸ் முடியாது வரணும் தனி உடைமை கொடுமைகள் அழகா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யும் சரியா பாட முடியல பாருங்க எப்படி ஒரு சூரிய சுத்தத்தோடு தான் வரும் பாடணும்னு நான் சொன்னேன் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பாட முடியாதுங்க ஏதோ ஏன் லெவலுக்கு ஏதாச்சும் ஒரு இருந்தா பாடலாம் அப்படின்னா எப்படி அப்படின்னா அச்சம் இருந்த பழமையாண்டா குட்டுறாதீங்க சார் அப்படின்னா நீங்க வாங்க நான் அங்க பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க அங்க போனா அதை கூட கஷ்டமா நான் எவ்வளவு சிரமப்பட்டு பாடி பாடிருங்க தம்பி பெருமாவர்கள ஜிங்களே பாத்துக்கல அதாவது எனக்கு அதை பாக்கல ஒரு பாட்டைக்குரிய பாடலா ஒரு புரட்சிகரமான கருத்துகள் மகிழ்ச்சி அந்த அந்த பாடல ஒரே ஒரு துறைதான் இருந்தது இதையெல்லாம் இந்த அக்கிரங்க அக்கிரமங்கள் நடக்கும்போது வருவான் புரட்சி தமிழ்ன்னு என்னை காட்டுறாங்க நான் தான் ஒரு புரட்சி தமிழ் தமிழ் புரட்சி தமிழ் கிடையாது அது புரட்சித்தமிழங்கிற மட்டும் இங்க தோழர் முத்தரசன் அவர்கள் விரும்பாட்டை பொருந்தும் வெளிச்சி தமிழருக்கும் பொருந்தும் தம்பி வேலுமணியும் பொருந்தும் விஷயம் தான் இது இந்த படத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அது காரணம் வந்து நீங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க பராசகக்கு வந்து நார்வடை முனை வரைக்கும் வேதம் புரிது அமைதிப்பட எல்லாம் வந்து இந்த சமூக மன்றத்தின் மிக முக்கியமான படங்கள் அந்த மாதிரி படங்கள் இப்ப நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு தம்பி பாரஞ்சித்துடைய படங்கள் மாடி செல்வராஜ் படங்கள் வெற்றிமாரனுடைய படங்கள் அதெல்லாம் வந்து பிரதான சமூக கருத்துக்களை கொண்டு வராங்க அந்த வகையில இந்த படம் வந்து இதுல வந்து என்னதான் சென்சார் வெட்டி இருந்தாலும் வசனங்களை மாற்றி இருந்தாலும் சொல்ல வேண்டிய கருத்துகள் மக்கள் கிட்ட போய்ச்சியர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு ஆமா என்ன வந்து சில சென்றராக பாத்தியார் குழந்தை எம்ஜிஆர் குடத்துல வந்து புரட்சித்தலைவர் படத்துல உதய சூரியனை பார்வை இதே உலகம் உழைத்து கொண்ட வேலையில பாடியிருப்பாரு அந்த சென்சார்ல வந்து உதயசூரியன் சொல்ல முடியாது சொல்லக்கூடாது அது வந்து திமுக சின்னம் அந்த சென்சார்ல கட் பண்ணி புதிய சூரியன்னு மாட்டியிருப்பாங்க இதனால மக்கள் மனசுல எங்க மனசுல உதய சூரியன் போயிட்டு படிஞ்சது மேலையை முளைஞ்சு அறிஞர் அண்ணா கொண்டு பெற்றால்தான் பிள்ளையால நல்ல நல்ல கொள்ளைகளை நம்பி இந்த நாடைய தங்களுக்கு இருப்பாரு ஆனா மேடையில் முழங்க அறிஞர் நன்றிங்கிற வார்த்தையை மாத்தி மேடையில் முழங்கு திருவிக்கா போதுன்னு சொல்லி இருப்பாங்க ஒரு குளோஸ் அப் வச்சு அந்த வார்த்தைகள் வரும்போது அறிஞர் நன்னாங்குற வார்த்தை தான் மனசுல அதனால வந்து இந்த படத்துல வந்து எல்லா விதமான சட்ட சிக்கலையும் தீர்த்து சென்சார் செட்டிட்டு வாங்கி செப்டம்பர் இருபது இந்த படம் வருது அதனால வந்து இப்படிப்பட்ட ஒரு துணிச்சலான ஒரு கொள்கை கூட்டம் சினிமாவுக்கு வரணும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கணும் வந்து ஒரு கலை அம்சம் பொழுதுபோக்கு ரஷ்யாவின் புரட்சியாளர் தோழர் கொண்டு கலை வடிவத்தை ஆலோசிக்கிறாங்க கலை வடிவத்தின் மூலமாக ஒரு புரட்சி மக்களிடம் மிக செல்வாங்க மிகச் சிறப்பாக சென்றடை என்பதில் ஆணித்தனமான நம்பிக்கை கள போராளிகளுக்கு வைத்திருக்கிறது அதற்கு துணை நின்ற தம்பி அனீஷ் அவர்களுக்கும் அலெக்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி வந்து நன்றி